என் தங்கப்பிள்ளையே, கோடியில் ஒருவருக்கு மட்டுமே கிடைக்கின்ற பேரதிர்ஷ்டம் இன்று இந்த எண்ணை காண்பது என்பது. என் பிள்ளையே, உனக்கு இந்த பேரதிர்ஷ்டம் இன்று கிடைத்திருக்கிறது என்றால் அதற்கு பின்னால் இருக்கின்ற ரகசியம் என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன் வாழ்க்கையில் நிச்சயமான ஒரு விஷயம் முழுமையான பலனை உனக்கு பெற்று கொடுக்க போகின்ற நாள் இந்த நாள். என் பிள்ளையே, பொதுவாக ஏழு எட்டு ஆறு என்கின்ற தேவதை எண்களை கண்டால் நீ செய்து கொண்டிருக்கின்ற செயல் உனக்கு அத்தனை பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பது உண்மை. அதை நீ எந்த அளவிற்கு நல்ல மனநிலையோடு பெற்றுக்கொள்கின்றாயோ அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் அது ஆச்சரியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதிர்ஷ்டம் என்பது எல்லோருக்கும் அவ்வப்பொழுது வரலாம். ஆனால் பேரதிர்ஷ்டம் என்பது எப்பொழுதாவது ஒரு முறைதான் கிடைக்கும். அப்படி கிடைக்கின்ற நேரத்தில் அதை நாம் சரியாக பெற்றுக்கொள்ளவில்லை என்றால் அது மேலும் மேலும் நம் வாழ்க்கையில் வராமல் செல்வதற்குத்தான் வாய்ப்புகள் அதிகம். திரும்ப திரும்ப கிடைக்காத ஒரு விஷயம். வாய்ப்புகள் ஆயிரம் உருவாகலாம், ஆனால் பேரதிர்ஷ்டம் என்பது ஒரு முறைதான் கிடைக்கும். அப்பேற்பட்ட பேரதிர்ஷ்டத்தை தான் என் பிள்ளை இப்பொழுது நீ பெற்றுக்கொண்டிருக்கின்றாய் என்பதனை மறந்து விடாதே. உன் வராகி அம்மா உனக்கு இதை கொண்டு வந்ததற்கான ரகசியம் என்ன தெரியுமா? உண்மையாகவே எந்த ஒரு பிள்ளை வாழ்க்கையின் அத்தனை முயற்சிகளையும் சரியாக செய்து கொண்டிருக்கின்றதோ, எந்த ஒரு பிள்ளை தன்னுடைய உழைப்பை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்றதோ, எந்த ஒரு பிள்ளை தான் செய்வது எல்லாம் தெய்வத்தினுடைய பார்வையில் நடக்கின்றது, அதனால் எப்பொழுதுமே நாம் பயபக்தியோடு நடந்து கொள்ள வேண்டும். நாம் சிறு தவறுகளை செய்தாலுமே அது தெய்வத்தின் கண் பார்வையில் விழும் என்று எண்ணி உண்மையாகவே தெய்வத்தின் மீது முழுமையான அன்பு கொண்டு செயல்படுகின்றதோ அந்த பிள்ளைக்குத்தான் இந்த பேரதிர்ஷ்டம் கிடைத்திருக்கின்றது என்பதுதான் உண்மை. மனதில் எப்பொழுதும் நேர்மையான எண்ணங்கள், அடுத்தவர்களுக்கு ஒருபொழுதும் கெடுதல் நினைத்துவிடக்கூடாது என்று யோசிக்கின்ற விஷயங்கள், யாரும் நம்மால் கண்ணீர் சிந்திவிடக்கூடாது என்று நினைக்கின்ற எண்ணங்கள் என்று இவையெல்லாம் தான் உன்னை வாழ்க்கையில் இந்த நிலைக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறது என்பதனை முதலில் புரிந்து கொள். தெய்வத்தை காண்பதோ, தெய்வத்தின் அருளை பெறுவதோ, தெய்வத்தின் வாக்கினை கேட்பது என்பதோ எந்த ஒரு சாதாரண மனிதராலும் முடியாத காரியம். பொன்னை வைத்தும் பொருளை வைத்தும் அதை விலைக்கு வாங்கிவிட முடியாத விஷயம்.
உண்மையாகவே நீ தெய்வத்தின் மீது கொண்ட அன்பு, உண்மையாகவே தெய்வத்தின் மீது நீ கொண்ட நம்பிக்கை, உனக்காக தெய்வம் இருக்கிறது என்று நீ சொல்கின்ற வார்த்தைகள் என்று இவை எல்லாம் தான் உன்னை வாழ வைத்து கொண்டிருக்கிறது என்பதனை மறந்து விடாதே. என் பிள்ளையே, நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்து விட்டது. இந்த வராகியினுடைய கடைக்கண் பார்வையானது உன்மீது பட்டு விட்டது. உனக்கு இனிமேல் என்ன நடத்தி கொடுக்க வேண்டும், நீ என்ன செய்து கொண்டிருக்கின்றாய், எப்படி சென்று இதை எப்படி முடித்து கொடுக்க வேண்டும் என்பதில் மட்டும்தான் உன் தாயானவள் என்னுடைய கவனம் முழுமையாக இருக்கின்றது. அதனால் என் பிள்ளை, நீ எதற்காகவும் வருந்தாமல், எந்த ஒரு விஷயங்களுக்காகவும் வேதனைப்படாமல் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு சந்தோஷமான நிகழ்வுகளும் உன்னை வாழ வைப்பதற்காகத்தான் நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை புரிந்து கொண்டு எப்பொழுதும் போல என் பிள்ளை நீ சந்தோஷமாகவும் மனநிறைவோடும் இருந்து பார். முதலில் யாரொருவருக்கு மனதிற்குள் நமக்கு கிடைப்பது எதுவாக இருந்தாலும் அது நமக்கு போதும் என்கின்ற எண்ணம் இருக்கின்றதோ அவர்களுக்கு வாழ்க்கையில் தெய்வம் அதிகமாக கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை நீ எனக்கு கொடுத்ததை விட அதிகமாக உனக்கு கொடுக்கும். என்ன தெரியுமா? இந்த தாயானவளுக்கு நீ மனதை குளிர வைக்க எவ்வளவு விஷயங்களை செய்தாயோ அதையெல்லாம் நிச்சயமாக கணக்கில் வைத்து உனக்கு அதைவிட அதிகமாக நீ வேண்டிய விஷயங்கள், நீ விரும்பிய விஷயங்கள் என்று எல்லாமும் இந்த தாயானவள் என் மூலமாக உன்னை வந்து சேரும். என் பிள்ளையே, பொன்னையும் பொருளையும் நீ எதிர்பார்க்கவில்லை. நீ எதிர்பார்ப்பது எல்லாமும் சில உண்மையான உறவுகள், சிலரினுடைய உண்மையான முகங்கள். அதாவது அவர்கள் கெட்டவர்களாக இருந்தால் அதை உனக்கு காண்பித்து கொடுக்கச் சொல்கின்றாய். இப்படி இந்த வாழ்க்கையில் எல்லாவற்றையுமே எதிர்பார்த்து நின்று கொண்டிருக்கின்ற என் பிள்ளை, இந்த எதிர்பார்ப்புகள் எல்லாமும் நிறைவேறிவிட்டால் போதும் என்று நீ யோசிக்கின்றாய். அப்படி நீ யோசிக்கின்ற நேரம் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு சூழ்நிலைகளும் உன்னை நிச்சயமாக வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, துன்பங்களையும் துயரங்களையும் வாழ்க்கை கொடுத்து விட்டது என்று எண்ணி வருந்தாமல் இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற ஒவ்வொரு சந்தோஷங்களையும் நினைத்து நீ மனமகிழ்ச்சியோடு வாழ வேண்டும். எத்தனையோ பிரச்சனைகளுக்கு மத்தியில் நீ இந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய் என்பதனை முதலில் மறந்து விடாதே.
யாராலும் இனி உன் வாழ்க்கையில் எந்த ஒரு கெடுதலையும் செய்துவிட முடியாதபடி நல்லதை மட்டுமே தொடர்ந்து நீ வாழ்ந்து காட்ட வேண்டும். நல்ல நேரம் என்பது எப்பொழுது யாருக்கு வரும் என்பதனை உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல என் பிள்ளை நீ வாழத் தொடங்க வேண்டும். கஷ்டங்கள் உன்னை அன்றி வேறு யாருக்கும் இல்லை என்று நினைப்பதை நிறுத்திவிட்டு எல்லோருக்குமானதுதான் நமக்கும் என்பதனை புரிந்து கொள். என் பிள்ளையே, துன்பங்களும் துயரங்களும் வாட்டி வதைத்த நேரம் உன்னை காப்பாற்ற நான் வந்திருக்கின்றேன். அதற்கு காரணம் நீ என் மீது கொண்ட நம்பிக்கை. இந்த தாயானவள் என் மீது நீ கொண்ட நம்பிக்கை உன் வாழ்க்கையை நிச்சயமாக உன்னை நல்ல நிலைக்கு கொண்டு செல்லும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. துன்பமும் துயரமும் வாழ்க்கையில் எப்பொழுதுமே நிரந்தரம் என்று நினைத்து விடாதே. எல்லாமும் உன்னை விட்டு நிச்சயமாக ஒரு நாள் நீங்கும். எல்லா விஷயங்களும் ஒரு நாள் இந்த வாழ்க்கையை உனக்கு என்னவென்று உறுதிப்படுத்தும். காரணமில்லாமல் எதுவும் நடக்கவில்லை என்பதனை புரிந்து கொண்டாலே எல்லாவற்றையும் எதிர்கொள்கின்ற மனப்பான்மை உனக்குள் வந்துவிடும். இந்த எண் இன்று உன் வாழ்க்கையில் நடத்தக்கூடிய அற்புதம் உன்னால் மறக்க முடியாத விஷயமாக இருக்கும். என் பிள்ளையை, எளிதில் யார் கண்களுக்கும் பட்டுவிடாது. சட்டென்று இந்த எண்ணை நீ கண்டுவிட மாட்டாய். அதனால் நான் உனக்கு காண்பித்திருப்பதை நீ சரியாக உணர்ந்து கொண்டு நமக்கு இன்று அதிசயம் நடக்கும் என்று புரிந்து கொண்டால் நிச்சயமாக ஏதாவது ஒரு நல்ல விஷயம் இன்று உன் கண் முன்னால் நடப்பதற்கு இது மிக பெரியதொரு பாலமாக இன்று உனக்கு அமைந்துவிடும். என் பிள்ளையே, எல்லோராலும் இதை பெற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்வதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. பாவங்களினுடைய பலன்கள், அதாவது கர்ம பலன்கள் அதிகமாக இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த எண் இன்று கண்ணில் படுவது சற்று கடினம்தான். புண்ணிய பலன்களை அதிகமாக வைத்திருப்பவர்கள், பல புண்ணியங்களை மேலும் மேலும் சேர்த்து கொண்டிருப்பவர்கள், முடியாதவர்களுக்கு உதவி செய்கின்றவர்கள், மற்றவர்களின் வாழ்க்கையில் ஒளியேற்றுகின்றவர்கள் என்று யாரெல்லாம் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு மட்டும்தான் இந்த எண்ணானது கண்ணில் படும். ஏனென்றால் அவர்களுக்கு அதிசயம் நடந்தால் அது மற்றவர்களுக்கும் அதிசயமாக மாறும். அவர்களை நம்பி இருப்பவர்களுக்கும் பேரதிசயத்தை நடத்தும். அதே நேரத்தில் இந்த கர்ம பலன்களை அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள் கண்ணில் பட்டால் அவர்களின் கர்ம பலன்கள் மேலும் தான் அதிகரிக்கும். ஏனென்றால் தனக்கு கிடைக்கின்ற ஒரு விஷயத்தை யாருக்கும் பகிர்ந்து கொடுக்காதவர்கள், தன்னுடைய சுயநலம் மட்டும்தான் வாழ்க்கை என்று நினைத்து கொண்டு வாழ்கின்றவர்களுக்கு இவையெல்லாம் கிடைத்தும் எந்த பலனும் இல்லை என்பதுதான் உண்மை. அப்படியானால் இன்று இந்த வராகி உன் வாழ்க்கையில் ஒரு அதிசயத்தை நடத்துவது உறுதி என்பதனை புரிந்து கொண்டாயல்லவா?
அப்படியானால் என் பிள்ளை இன்று என்னை கண்டது உன் வாழ்க்கையில் உனக்கு அத்தனை பெரிய நன்மைகளை செய்து கொடுக்கப் போகின்றது என்பதனை புரிந்து கொண்டு ஒவ்வொரு நாளும் உனக்கானது என்பதனை உணர்ந்து கொண்டு இன்று இந்த எண்ணை எங்கேனும் கண்டுவிட்டாயானால் நிச்சயமாக மனமகிழ்ச்சியோடு என் பிள்ளை இந்த எண்ணை நீ மனதிற்குள் நினைத்து கொண்டு நடக்கின்ற செயலை செய்து கொண்டிருக்கின்ற செயலில் வெற்றி கிடைக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு அதனை நீ தொடங்கு. நிச்சயமான உறுதியான வெற்றியை உன் தாயானவள் நான் உனக்கு தருகின்றேன். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.